Hi friends, welcome to Thennelli samayal. நீண்ட நாள் முதுகு வலி, இடுப்பு வலி, கை கால் வலி பிரச்சனை இருக்கவங்க வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் இதை எடுத்துக்கிடும் போது உடம்புக்கு ரொம்ப நல்லது. நல்ல சிம்பிளாக நல்ல ஒரு ஹெல்த்தியாக செய்யக்கூடியதான ஒன்று ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு கம்பு எடுத்திருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கோங்க. இதை பொறுமையாக மீடியம் ஃப்ளேமில் பொறுமையாக வறுத்தெடுத்துக்கோங்க. இதில் இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால ஹெச்பி லெவலை நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ரத்த சோகை வராமல் தடுக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க இது ரொம்ப உதவியாக இருக்கும். வாரத்தில் ரெண்டு இல்லைனா மூணு நாள் எடுத்துக்கிடும் போது நல்லது. இதை பொறுமையாக மீடியம் ஃப்ளேமில் வறுத்தெடுத்துக்கோங்க. இதில் உள்ள பச்சை ஸ்மெல்லாம் போய் நல்ல ஒரு மணம் வரும், அது வரைக்கும் வறுத்தெடுத்துக்கோங்க. நல்லா இது போல் கொஞ்சம் கலர் மாதிரி வெடிக்கிற ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறமா நம்ம இதை அப்படியே எடுத்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் ஒரு கப் அளவுக்கு சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி எடுத்திருக்கேன். பச்சரிசி, புழுங்கல் அரிசி, இல்லை மாப்பிள்ளை சம்பா அரிசி, கவுனி அரிசி, எந்த அரிசினாலும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அரிசி விருப்பமாக இருக்கோ அது ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அரிசி சேர்க்குறதுனால டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது நல்லா எல்லாமே பொரிஞ்சு வர வரைக்கும் பொறுமையாக வறுத்தெடுத்துக்கோங்க. நல்லா இது போல் அரிசி எல்லாமே பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதை அப்படியே மாற்றி ஆற வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, இதை உடச்ச கடலைன்னு சொல்லுவாங்க, பொரிகடலைன்னு சொல்லுவாங்க, அது ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கலாம். இதையும் ரொம்ப நேரம் வறுக்கணும் இல்லை, லைட்டாக நல்லா ஒரு மொறுமொறுப்பு ஆகுற வரைக்கும் நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். பொட்டுக்கடலைக்கு பதிலாக இதில் ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்க்கலாம். உங்களுக்கு பொட்டுக்கடலை விருப்பம் இல்லைன்னா அதுக்கு பதிலாக வேர்க்கடலை சேர்த்து செஞ்சுக்கோங்க. நல்லா இது போல் லைட்டாக வறுபட்டதுக்கப்புறமா இதை அப்படியே மாற்றி நல்லா ஆற வச்சிடலாம். எல்லாமே நல்லா ஆறி வரணும். இப்போ நம்ம ஆற வச்சுருக்க பொருட்கள் எல்லாமே நல்லா ஆறினதுக்கப்புறமா ஒன்று ஒன்றா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒன்று ஒன்று அளவுகளில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால வறுக்கிற டைமும் அதை அரைக்கிற டைமும் மாறுபடும். அதனால் தனித்தனியாக வறுத்து தனித்தனியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது அப்படியே வேறு ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றி வச்சுக்கலாம். இப்போ வறுத்து வச்சுருக்க அரிசியும் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்ல பவுடராக அரிசி அரைக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனால் நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துருங்க. வாசனைக்காக ஒரு ரெண்டு ஏலக்காய் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இது போல் நல்ல பவுடராக அரைச்சிக்கணும்.
இதையும் அதே பிளேட்டில் நம்ம தட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க பொட்டுக்கடலையை கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, அதையும் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக அரைக்கணும்னு இல்லை, ஒரு முக்கால் அளவுக்கு அரைச்சா போதும். இப்போ இதுக்கு இனிப்புக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம், நாட்டு சர்க்கரை இல்லைன்னா கருப்பட்டி எது உங்களுக்கு விருப்பமோ அது நிறச்சி சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணி, அரை கப்புக்கு கொஞ்சம் அதிகமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க அளவுகளுக்கு இந்த வெல்லம் போதுமானதாக இருக்கும். வெல்லம் இது போல் நல்லா கொதித்து வந்தால் போதும். பாகுபதம் பார்க்கலாம் தேவையில்ல. நல்லா இது போல் ஒரு ஒரே ஒரு நிமிஷம் நல்லா பொங்கி வந்ததுக்கப்புறமா நல்லா கலக்கி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய் எடுத்து கட் பண்ணி இதோட சேர்த்துருக்கேன். இதை ஒரு பூவை மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் அடுப்பில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தேங்காவை இதோட சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தேங்காய் கண்டிப்பாக சேர்க்கணும்னு இல்லை, விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. தேங்காய் உள்ள ஈரப்பதம் எல்லாம் போகிற வரைக்கும் நல்லா பொறுமையாக வறுத்தெடுத்துக்கோங்க. இதுக்கு பதிலாக டெசிகேட்டட் கோகோனட் கூட சேர்த்து செய்யலாம். தேங்காயில் உள்ள ஈரப்பதம்லாம் போகிற வரைக்கும் வறுத்தெடுத்துக்கலாம். ஈரப்பதத்தோடு சேர்க்கும்போது நீண்ட நாள் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது. நல்லா வறுத்தெடுத்துனா பத்து நாள் வரைக்கும் வெளியிலே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், கெட்டு போகாது. நல்லா இந்த அளவுக்கு கலர் மாறி நல்லா ட்ரை ஆயிரும், அது வரைக்கும் நம்ம வறுத்தெடுத்துக்கலாம். இதோட நெய்யோ எண்ணெயோ எதுவுமே சேர்க்க வேண்டாம். தேங்காவை மட்டும் நல்லா வறுத்தெடுத்தாலே போதும். இந்த அளவுக்கு வறுபட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வெள்ளைப்பாகை இதோட சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு கம்பு, அரிசி, பொட்டுக்கடலை மூணு எடுத்தோம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு வெல்லம் போதுமானதாக இருக்கும். இது மைல்டு இனிப்பாக தான் இருக்கும். வெல்லம் சேர்த்து லைட்டாக கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிக்கலாம். நல்லா இது போல் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க எல்லா மாவையுமே இதோட சேர்த்துக்கலாம். அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் மாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் விருப்பப்பட்டாங்கன்னா கொஞ்சம் நெய்யில் முந்திரி, பாதாம் வறுத்து கூட இதோடு சேர்த்துக்கலாம். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா எல்லா இடத்துலையும் கலந்துக்கிற அளவுக்கு கலந்ததுக்கு அப்புறமா இதுக்கு மேலே கொஞ்சமாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய்க்கு பதிலாக கொஞ்சம் நெய் முந்திரியில் வறுத்து கூட சேர்த்துக்கோங்க.
உங்களுக்கு எது விருப்பமோ, நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் எது பிடிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே வேற ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சிடலாம். அதே பாத்திரத்தில் இருக்கும்போது இன்னும் சூடு அதிகமாகும், இல்லைன்னா அதனால் வேறு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம். இப்போ கையளவுக்கு சூடு இருக்கும்போதே இதை லட்டுகளாக பிடிச்சு எடுத்துடலாம். நல்லா ஆறிட்டு அப்படின்னா லட்டுகளாக பிடிக்க முடியாது, உடஞ்சி உடஞ்சி போகும். இந்த பக்குவத்தில் இருக்கணும். எப்படி பிடிச்சு வைக்குமோ அதே மாதிரிக்கே இருக்கும். அதை விட கட்டியாலாம் ஆகாது. மேலே உள்ள மாவு சீக்கிரமாக ஆறிடும். மேலேருந்து மாவை எடுத்து நமக்கு விருப்பமான ஷேப் அண்ட் சைஸில் நம்ம பிடிச்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக மாவு எடுத்து நல்ல ஒரு அழுத்தம் கொடுத்து பிடிச்சிக்கோங்க. அப்போ தான் உடஞ்சி வராது. அதுக்கப்புறம் லைட்டாக சுற்றி எடுத்தாலே இந்த பக்குவத்தில் வந்துடும். நல்லா எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். இது போல் மிச்சம் இருக்க எல்லா மாவையுமே நான் லட்டுகளாக பிடிச்சு எடுத்திருக்கேன். நான் எடுத்த அளவுக்கு மீடியம் சைஸில் ஒரு இருபத்தஞ்சி லட்டு போல் கிடச்சிது. நீங்களும் இது போல் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா பிள்ளைங்க ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு கொடுத்து விடலாம். டெய்லி ஒன்று சாப்பிடும்போது உடலுக்கு ரொம்ப நல்லது. ஹெச்பி லெவலை நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ரத்த சோகை வராமல் தடுக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து உடலுக்கு தேவையான எல்லா ஆரோக்கியத்தையுமே இது தரும். இது போல் செஞ்சு வச்சுக்கோங்க. உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி ஸ்வீட்னஸ் மட்டும் கொஞ்சம் கூட்டியோ இல்லை குறைச்சியோ வச்சுக்கோங்க. நாட்டு சக்கரை, வெல்லம், கருப்பட்டி இதில் ஏதாவது ஒன்று சேர்த்துக்கிடும் போது உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா Thennelli samayalai subscribe பண்ணுங்கள். Thank you friends.